இங்கே வந்திருக்கிற மீடியா, ப்ரெஸ், பத்திரிகையாளர்கள் அனைவருக்குமே என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். மேடையில் இருக்கிற சரத்குமார் சாருக்கு என்னுடைய வணக்கத்தையும் மரியாதையும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவரோட அரசுலேருந்து இந்த பயணம் ஆரம்பித்து இது எட்டாவது படம் அவரோட நடிக்கிறேன். பல வெற்றி படங்களில் அவரோட நான் சின்ன சின்ன கேரக்டரில் நடிச்சிருக்கேன். இந்த படத்துலையும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஆரம்ப காலகட்டத்திலேருந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. அரசு படம் முடிஞ்ச உடனே அவர் வந்து எனக்கு கே எஸ் ரவிக்குமார் சார்கிட்ட அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போது என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி இவருக்கு ஏதாவது நல்ல கேரக்டர் கொடுங்கன்னுலாம் சொல்லி என்னை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். அதே மாதிரி எடிட்டர் ஆண்டனி சார், சைனைடு அப்படிங்கிற ஒரு கன்னட படம் நான் பண்ணும்போது அவர் தான் அந்த படத்தோட எடிட்டரு. அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு படம் அவருடைய எடிட்டிங்கில் வருது. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு எடிட்டர், எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்தில் அவருடைய ஒர்க்கு வந்து அந்த அளவுக்கு பேசப்படும். லாஸ்ட்டு சனிக்கிழமை ஹைதராபாத்தில் நடந்த இந்த kannappa திரைப்படத்துடைய ப்ரீ லான்ச் ஈவெண்ட் வந்து அவ்வளோ கிராண்டாக நடந்தது. அந்த அதாவது அந்த ஈவெண்ட்டே வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு திரைப்படத்தை முன்ன முன்ன பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைச்சிது. அதில் படம் பார்த்த பிரம்மானந்தம் சார், அப்புறம் ரைட்டர் ரவி சார், அப்புறம் எடிட்டரு நம்ம ஆண்டனி சார், இவங்க எல்லாருமே சொன்னது என்னென்னா, after the entry of Prabhas sir இந்த படம் வந்து வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே பார்த்தவங்க எல்லாருமே சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த படம் டைம் போகிறதே தெரியாத அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்குன்னு படம் பார்த்தாங்க எல்லாருமே. அதாவது நம்ம சும்மா சொல்கிறதுக்கும் அடி மனசுலேருந்து சொல்கிறதுக்கும் நிச்சயமாக நம்ம பார்க்கும்போதே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு படம் பார்த்த ஒரு மூணு நாலு பேர் தான் பேசினாங்க அதை பற்றி. அடி மனசுலேருந்து அவ்வளோ சந்தோஷமாகவும் அவ்வளோ நம்பிக்கையாகவும் இந்த படத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இந்த படம் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் ஒரு வெற்றி படமாக, எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு படமாக இருக்கும் நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஸ்டீஃபன் தேவஸ் சி, உண்மையிலே அவர் ஒரு ஹீரோ ஆஃப் the ஃபிலிம்னு சொல்லணும். ஏன்னா அன்னைக்கு விழாலேயே வந்து கலக்கு கலக்கு கலக்கினார் முந்தானத்து ஹைதராபாத்தில். அந்த அளவுக்கு அவரோட சாங் வந்து எல்லாருமே ஈர்த்தது. சரசா கூட அந்த சாங்கை ஒன் மோர் போடுங்க அப்படின்னு அவருக்காக ஒன் மோர் கூட பாடி காமிச்சாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து சாங்ஸும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதே மாதிரி இதோட ஆர்ஆர் வந்து எக்ஸ்ட்ராடனரியாக வந்திருக்கும் ப அப்படின்னு படம் பார்த்தவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. நிச்சயமாக இந்த படம் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு படமாக இருக்கும். இந்த மொத்த குரூவுமே இன்றைக்கி வந்து இங்கே ஒரு பெரிய ஈவெண்ட்டாக நடத்தலான்னு தான் இருந்தாங்க. பட் இந்தியா முழுக்க பல நகரங்களுக்கு போய் இந்த படத்துடைய ப்ரீ லான்ச் ஈவெண்ட்ஸ் நடத்துறதுனால, அடுத்தடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிறதுனால இதை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு இந்த சின்ன குழு மட்டும் நாங்கள் மட்டும் வந்திருக்கோம். இந்த படத்தை நீங்கள் எல்லோரும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. இந்த மாதிரி படங்கள், சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த படங்கள் வந்து இது மக்கள்கிட்ட போய் சேர்ந்தால் தான் இது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படமாக அமையும். அதுக்கு நீங்கள்லாம் சேர்ந்து இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த படத்தை எல்லாருமே தியேட்டரில் போய் பார்த்து உள்ளே போயிட்டாங்கன்னா நிச்சயமாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அது போக வைக்க வேண்டியது உங்களுடைய கையில் தான் இருக்குது. வாய்ப்புக்கு நன்றி. இந்த படத்துடைய ப்ரொடியூசர் நடிகர் மோகன் பாபு சாருக்கு என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் இல்லைன்னா இந்த படத்தில் நான் இல்லை. ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவரை முத முதல்ல சந்தித்தேன். என்னோடய நண்பன் கோலா ஆனந்த் அவர் தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார். அன்னிலேருந்து தொடர்ந்து அவரை ஃபாலோ பண்ணி விஷ்ணு மஞ்சு சாருடைய முதல் படமான விஷ்ணு அப்படிங்கிற தெலுங்கு படத்தில் ஒரு சின்ன கேரக்டரில் வாய்ப்பு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் காயத்ரி அவருடைய அவர் ஹீரோவாக பண்ண படத்தில் வாய்ப்பு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்துருக்காரு. ஸோ தொடர்ந்து முயற்சி பண்ணால் நிச்சயம் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோங்கிறதுக்கு இதுவும் ஒரு சின்ன உதாரணமாக நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து அவரை ஃபாலோ பண்ணுவேன். இங்கேருந்து திருப்பதியில் போய் பார்ப்பேன். அவர் எப்பாவது காலாஸ்டி வந்தாருன்னா அங்கே போய் பார்ப்பேன். ஹைதராபாத்தில் போய் பார்ப்பேன். சென்னையில் அவர் இருக்கும்போது சென்னையில் வந்து பார்ப்பேன். இப்படி அவரை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி அட்லாஸ்ட் ஒரு நல்ல ரோல், ஒரு நல்ல படத்தில், அதுவும் இவ்வளோ ஸ்டார் காஸ்ட், பிரபாஸ் சார்லேருந்து அக்ஷய்குமார் சார்லேருந்து இவ்வளோ பெரிய ஸ்டா ஸ்டார் காஸ்ட் உள்ள ஒரு படத்தில் எனக்கும் ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காரு. ஃபார் the first time தெலுங்கில் நான் இது வந்து எனக்கு பத்தாவதோ இல்லை பதினோராவது படம்னு நினைக்கிறேன். எனக்கு தனியாக ஒரு போஸ்டர் போட்டது இந்த படத்தை தான். ஏன்னா அதுக்கு நான் மிகப்பெரிய என்றென்றும் நான் கடமைப்பட்டிருக்கணும் மோகன் பாபு சாருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். ஸோ என் கேரக்டருக்கும் ஒரு இன்ட்ரடக்ஷன் கேரக்டர் சம்பத் ராம் போட்டு என் கேரக்டரை பற்றி ஒரு போஸ்டர். ஸோ இது இவ்வளோ பெரிய படத்தில் எனக்கு கிடைச்சது வந்து உண்மையிலே அந்த ஆண்டவனுடைய அருள் தான் நான் சொல்லணும். நிச்சயமாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அமையணும், அமையும். வாழ்த்துக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். Kannappa முதல்ல சரத் சார்கிட்டேருந்து தான் அது ஆரம்பிக்கணும். திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்க, Kannappa படம் தமிழ்நாடு ரிலீஸ் பண்றீங்களா சார்? என்ன சார் கேட்குறீங்க, ஒரு பேன் இண்டியா ஃபில்மு சார், அது ஆப்பர்ச்சுனிட்டி சார். இது நீங்கள் நீங்கள் சொல்றது வந்து ஆப்ஷன் கிடையாது, ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற லெவலில் நான் சார்ட்டு சொன்னேன். இல்லை இல்லை, ஆக்சுவலாக வந்து தமிழ்நாடு ரிலீஸ் பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நான் உங்களை உங்கள் பேரை சொல்லலாம் அப்படின்னு யோசித்தேன். நான் உங்கள்கிட்ட சொல்லாமல் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் கால் பண்ணேன். Kannappa படம் தமிழ்நாடு நல்லபடியாக ரிலீஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஏற்கனவே வந்து சார் வந்து நம்ம என்னோட ஒர்க்கை வந்து போர்த்தொழில், பரம்பொருள் இதில் எல்லாமே பார்த்துருக்காங்க. அந்த நம்பிக்கைன்னு நினைக்கிறேன். Thank you Sarathkumar sir. இது சொல்லி முடிச்சுட்டு திருப்பி இம்மிடியட்டாக கால் பண்ணாங்க. நான் அங்கே சொல்லிட்டேன், தமிழ்நாடு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும், மற்ற விஷயங்கள் நீங்கள் நேரடியாக பேசிக்கோங்க அப்படின்னு. யூஸ்வலாக வந்து ஒரு நெகோசியேஷன் இருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே இது. இது இதோட இது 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 என்ன மாதிரி பண்ண போகிறோங்கிறத பற்றின ஒரு நெகோ நெகோசியேஷன் இருக்கும். நான் அதை எதிர்பார்த்து சரி எந்த யார்கிட்ட கால் வரப்போகுது அப்படின்ட்டு இருந்தேன். அப்போ ஒரு கால் வந்துச்சு. கால் வந்தப்ப சரி லீகல் டீம்லேருந்து பேசுவாங்க அல்லது நெகோசியேஷனுக்காக உள்ள பர்சன் பேசுவாங்க, பிஸ்னஸ் பீப்புள் பேசுவாங்க அப்படின்ட்டு எடுத்தா விஷ்ணு மஞ்சு சார் பேசினார். எனக்கு ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஒரு மிகப்பெரிய பேன் இண்டியா ஃபிலிமோட ஹீரோ நேரடியாக ஃபோன் அடிச்சுட்டு தமிழ்நாடு நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும்தான் சொன்னார். எங்கள் குழந்தைய உங்ககிட்ட ஒப்படைக்கிற மாதிரி ஒப்படைக்கிறோம், நல்லபடியாக ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க. எனக்கு எதுவுமே சொல்ல தோணலை. ஒரு சின்ன நெகோசியேஷன் இல்லை. அந்த படத்தை பற்றி இவ்வளோ பட்ஜெட்டில் பண்ணியிருக்கோம், இதை பண்ணியிருக்கோம், அதை பண்ணியிருக்கோம், எந்த பில்டப்பும் கிடையாது. அல்லது அட்லீஸ்ட் நான் வந்து இப்படி இப்படி இப்படியெல்லாம் சிரமப்பட்டு பண்ணோம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரே வார்த்தையில் அதை முடிச்சாரு. எங்கள் குழந்தைய உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம், நல்லபடியாக ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு. எனக்கு ஒரு மாதிரி சிலிர்ப்பாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய படம் பண்ண ஒரு ஹீரோ, ஜென்ரலாக ஒரு ஒரு படத்தை பற்றி அந்த படத்தோட ஹீரோ நேரடியாக ஃபோன் பண்ணி பேசுறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த சினிமா மேலே உள்ள பேஷன் அல்லது லவ் அவரை வந்து அது மாதிரி சொல்ல வச்சிருக்கு அப்படின்னு. அது முடிச்சுட்டு ட்ரெய்லர் பார்க்குறேன். அதுக்கு பிறகு அதை அந்த ட்ரெய்லர் ட்ரெய்லர் வருது, ட்ரெய்லர் பார்க்குறேன். ட்ரெய்லர் பார்த்தா அந்த சிவலிங்கத்தை அவர் போய் கட்டி பிடிக்கிற ஒரு சீன் பார்த்தா அவர் பேசுனதும் அதுவும் வந்து ஒன்னா ரிலேட் ஆச்சு. அந்த சிவனை கிட்டத்தட்ட ஒரு குழந்தை மாதிரி போய் நான் பாத்துக்கிறேங்கிற லெவல்ல பயங்கரமா இருந்துச்சு. ஆக்சுவலா வந்து என்னன்னா அந்த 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 சினிமாவை அவர் எந்த அளவு காத காதலிச்சாரோ, அந்த படத்தை எந்த அளவு காதலிச்சிருக்காருங்கிறது வந்து அவரோட வார்த்தைக்கும் அந்த ஃப்ரேம்ல உள்ள அந்த அந்த ஃப்ரேமுக்கும் என்னால ஈஸியா கனெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. மிகப்பெரிய மிகப்பெரிய ஸ்டார் காஸ்ட் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய பொருட்செலவுல பண்ணப்பட்ட படம். அதை விட நமக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயம், நம்ம நம்ம ஒவ்வொருத்தருமே இங்க இங்க உள்ளவங்கள எனக்கு தெரிஞ்சு ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் கண்டிப்பா kannappa கதையை வந்து ரொம்ப நுட்பமா சின்ன வயசுல இருந்தே கேட்டு கேட்டு பழகிருப்போம். நமக்கு வந்து இப்போ இன்னைக்கு பொன்னியின் செல்வமா இருக்கட்டும், அந்த காலத்துல வந்த சம்பூர்ண ராமாயணமாகட்டும் இருக்கட்டும், அல்லது மகாபாரதத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படங்களா இருக்கட்டும், காலங்காலமா நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க கதையை பெரிய ஸ்கிரீன்ல நமக்கு பிடிச்ச ஆர்டிஸ்டோட பார்க்கும் பொழுது அந்த ஆடியன்ஸுக்கான கனெக்டுங்கிறது வேற ஒன்றா இருக்கு. பொன்னியின் செல்வன் எடுக்க ஆரம்பிக்கும் போதே எல்லாருக்கும் தெரியும் வெற்றி படம் அப்படின்னு. ஆனா அது அவ்வளவு பெரிய வெற்றி படங்கிறது வந்து எல்லாரும் நினைச்சதை விட ரெண்டு மடங்கு அதிகமா பண்ணுச்சு. இந்த kannappa அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு பக்தியை நோக்கி அல்லது சிவனை நோக்கி ஒரு சிவனடியாரோட அல்லது வந்து சிவன் பக்தி உள்ளவங்க அல்லது கடவுள் பக்தி உள்ள ஒவ்வொருத்தருமே அந்த kannappa கதை கேட்கும் பொழுது அதை விட அதை விட உயர்வா ஒரு பக்தியை வந்து சொல்லிட முடியாது. நம்ம எல்லாம் கேட்டு அதை கேட்டு தான் வளர்ந்துருப்போம். தமிழ்நாட்டில் உள்ள சின்ன சின்ன குக்கிராமங்கள் வரைக்கும் அந்த கதை வந்து மறுபடி மறுபடி பாட்டிகளால், அம்மாக்களால், அக்காக்களால் திருப்பி திருப்பி சொல்லப்பட்டு கேட்டு வளர்ந்த நம்ம தான். அதை வந்து மிக சின்ன சின்ன லெவல்ல பண்ணாம ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணியிருக்காங்க. பேன் இண்டியா ஆர்டிஸ்டா இன்னைக்கு வந்து ஹிந்திலேருந்து, தெலுங்குலேருந்து, மலையாளத்துலேருந்து, கன்னடம்லேருந்து அவ்வளோ ஆர்டிஸ்ட் தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து நம்ம சரத்குமார் சார் சரத்குமார் சார் வந்து அவரோட ரோல் வந்து ட்ரெய்லர்லேயே ரிவீல் பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஒரு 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 தலைவன், கடவுள் மேலே ரொம்ப பக்தியாக இருக்கக்கூடிய ஒரு தலைவனுக்கும் தன்னோட பையன் பெரிய அளவில் பக்தி மார்க்கத்தில் இனிஷியலாக இல்லாத ஒருத்தருக்குமான ஒரு கனெக்ஷனை ஸ்டார்ட் பண்ணி ஓப்பன் பண்ணாங்க ட்ரெய்லர்லேயே. ஆலயம் ப்ரொடக்ஷனில் தசரதன்னு ஒரு படம் சார் ஹீரோவாக பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து ரொம்ப சாத்வீகத்தை சொல்லிக்கிட்டு இருக்க சிவகுமார் ஐயாவுக்கு பையனா ரொம்ப ஆக்ரோஷமாக ஒரு போலீஸ் அதிகாரியாக வருவார் சாரு. அது வந்து ஒரு அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கரண்ட்ல உள்ள ஒரு ஸ்டோரி. பழைய இது பார்க்கும் பொழுது எனக்கு வந்து சிவகுமார் சாரோட பையனாக நடித்த சரத்குமார் சார் இன்னைக்கு வந்து விஷ்ணு மஞ்சு சாரோட அப்பாவா, ஒரு தலைவனா, படை ஒரு ஒரு முக்கிய முக்கிய இடத்தோட ஒரு கூட்டத்தோட குழுவோட தலைவனா ரொம்ப அழகா எனக்கு கனெக்ட் ஆச்சு. அது என்னென்ன சாதாரணமாகவே அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப அழகாக பண்ணிட்டு போகக்கூடிய ஆள் சரத்குமார் சார். அது ரொம்ப பொருத்தமாகவும் இருந்துச்சு. இந்த இந்த திரைப்படம் பட்டி தொட்டி எல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும். இது இது வந்து என்னன்னா ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக ஏதோ சும்மா ஒப்பைத்தலோ இதுவோ இல்லாமல் நிறைய நிறைய உழைப்புகளோடையும் கனவுகளோடையும் தயார் பண்ணியிருக்காங்க. ஜென்ரலாக நம்ம எடிட்டர் ஆண்டனி சாரோட கத்திரி மட்டும்தான் பேசும். அவரே இவ்வளோ நேரம் பேசியிருக்காருன்னா அது வந்து என்னன்னா படத்துல விஷயம் இல்லாமல் அவ்வளோ நேரம் பேச மாட்டார். ஆக்சுவலாக இந்த படத்தோட climax one hour goose bump அப்படின்னு சொல்லி ஒரு எடிட்டர் சொல்றது, அது மற்ற எடிட்டரை கூட சொல்ல வச்சிடலாம், அவரை சொல்ல வைக்க முடியாது. அவர் ரெண்டு வாரத்துக்கு மேலே பேச மாட்டார். எனக்கு தெரிஞ்சு அதிகமாக பேசி நான் அவரை பார்த்தது இந்த ஸ்டேஜில் தான். சம்பத்ராம் சார் நான் சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு இருப்பேன். இப்போ இல்லை, இந்த படத்தோட சின்ன சின்ன அப்டேட் இருந்துச்சுன்னா கூட அதை வந்து பயங்கரமாக எடுத்து ப்ரெசென்ட் பண்ணிக்கிட்டு இருப்பார். ஒரு ஆர்டிஸ்டாக அவரோட கேரக்டரு அதில் இருந்துச்சுன்னா கூட அந்த படத்தை அவ்வளவு லவ் பண்ணதுனால தான் அந்த படம் வந்து எவ்வளோ முக்கியமான படங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அத்தனை தரம் திருப்பி திருப்பி அந்த சோசியல் மீடியாவில் எடுத்து அதை வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருப்பார். நான் நிறைய உங்களோட ஸ்டேட்டஸ்லேருந்து எல்லாமே பார்த்துருக்கேன். இந்த படத்தை நிறைய நீங்கள் வந்து புஷ் பண்ணிகிட்டே இருப்பீங்க.
ஒரு நல்ல படம், மிகப்பெரிய உழைப்பை போட்டு பண்ணக்கூடிய எல்லா திரைப்படத்துக்கும் பத்திரிகையாளர்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்களும் இந்த படத்தை எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுமோ, ஒரு நல்ல எண்ணங்களை மக்கள் மத்தியில் விதைக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய கருவியாக நீங்கள் இருந்து இந்த திரைப்படத்தை தமிழகத்தில் வெற்றி பெற செய்கிற அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குமாறு பணிமுன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த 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 படத்துக்கு பிஆர் விஸ்வா பிரதர் அவங்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.